முடிஞ்சிருச்சு. STALIN இவ்வளோ யோகியர்னு இவங்க பேசுறாங்கல்ல. இப்போ என்னாச்சு, வேர்ல்டு வார் முடிஞ்சிச்சு. வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க அலைட் பவர்ஸ் கூட இவரை சேர்த்துக்கிட்ட ஒரே காரணத்தினால இவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட்டு ஜெர்மனியிலேருந்து ஆரம்பிச்சாங்க. ஜெர்மனியை வந்து கூறு போட்டாங்க. கூறு போட்டு ஒரு பகுதியை அலைட் ஃபோர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் இவங்க ரஷ்யா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஈஸ்ட் ஜெர்மனி அவங்க கிட்ட போச்சு. உங்களுக்கு தெரியும், பெர்லின் சுவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நடுவில் ஒரு சுவர் கட்டினாங்க ஈஸ்ட் ஜெர்மனிக்கும் வெஸ்ட் ஜெர்மனிக்கும் நடுவில். ஏன் தெரியுமா? ஈஸ்ட் ஜெர்மனிலேருந்து யாரும் எஸ்கேப் ஆகி இங்கே போயிடக்கூடாது, கம்யூனிஸ்ட் ஆட்சிக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கனாலே அது வந்து ஒரு ஜெயில் தான், ஒரு கான்சன்ட்ரேஷன் கேம்ப் தான். உள்ள அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தியிருக்கானுங்க. இவங்கெல்லாம் பதறி போய் எங்களை விட்டுருங்க, நாங்கள் ஓடிடுறோம், உன் நாடே வேணாம், உன் ஆட்சியே வேணாம்னு சொல்லி மக்கள்லாம் ஓடினாங்க. இவங்களாம் யார் தெரியுமா? அப்பாவி மக்கள். ஹிட்லர் பண்ண ஒரு குற்றத்தினால அந்த ஆள் செத்து போனதுக்கு அப்புறமும் ஸ்டாலினை உள்ளே சேர்த்து அதனால் அந்த நாடை ரெண்டாக பிரித்து, இதெல்லாம் நான் பேசுகிறேன் பின்னால். நம்ம ஜெர்மனி விஷயத்தை பேசும்போது கண்டிப்பாக நான் இதை நான் பேசுவேன். பெர்லின் சுவர்னா என்ன, ஏன் அதை உடைச்சாங்க மக்கள்லாம்? கம்யூனிசம் நல்ல விஷயம் தானேங்க, ஏன் மக்கள் அதை உடைச்சாங்க? ஏன்னா கம்யூனிசம் எங்கே போனாலும் மக்களை அதை அடிமை தான் படுத்தும். இவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஊர் உள்ளூர் கம்யூனிஸ்ட் பேசுகிற மாதிரி STALIN ஃபாசிசம்லேருந்து மக்களை விடுதலை பண்ணல, அதுக்கு மாறாக ஃபாசிசமை நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொண்டு வந்து வச்சதெல்லாம் கம்யூனிசம் ஈஸ்டர்ன் யூரோப்பில். அப்போ அங்கெல்லாம் நைன்டீன் நைன்டிஸ் வரைக்குமே மக்கள் அடிமையாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க பேசுகிற மாதிரி STALIN ஃபாசிசமை எதிர்க்கல, அதற்கு மாறாக அதை காப்பி பண்ணாரு, அதை எனேபிள் பண்ணாரு, அது கூட துணை போனாரு. கடைசியாக இந்த ஃபாசிஸ்ட் அவருக்கு எதிராக திரும்பினதுக்கு அப்புறம் தான் இவர் போய் அங்கே சேர்ந்தாரு அலைட் ஃபோர்ஸஸ் கூட. கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். கேட்டின் அப்படின்ற ஒரு படம் ஒன்று உண்டு. டூ தௌசண்ட் செவனில் வந்த படம். டூ தௌசண்ட் நைன் டென் அந்த பீரியடில் காலேஜ் படிச்சுட்டு இருந்த அந்த டைமில் என் கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அவன் யூரோப்பியன் சினிமாஸ்லாம் நிறையா பார்ப்பான். எனக்கு இன்னைக்கு ஹாலிவுட்டை விடவும் ஐரோப்பிய படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுடைய வரலாறை வந்து அவங்க திருப்பி திருப்பி பதிய வச்சுட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து அப்போ இந்த மாதிரி படங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவன் என்ன பண்ணுவான், டாரண்ட்ல படத்தை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு பார்த்துட்டு வீக்கெண்ட்ஸில் பார்த்துருவான். பார்த்துட்டு வீக் டேஸ் ஃபுல்லாக கிளாஸில் எங்களை உட்கார வச்சு எங்களுக்கு அந்த ஸ்டோரியை ஃபுல்லாக சொல்லுவான். ஒவ்வொரு சீன் ஒவ்வொரு ஷாட் எல்லாம் சொல்லுவான். அப்படி ஒரு நாள் சொன்ன ஸ்டோரி தான் கேட்டின். ஆன்சே வாய்தா அப்படின்ற ஒரு போலந்து நாட்டை சேர்ந்த ஒரு ஃபிலிம் டைரக்டர். அவருடைய அப்பா ஸ்டாலினுடைய ஆட்சியில போலந்து நாட்டில் கொல்லப்பட்டவர். அது என்ன கதைன்னு நான் சொல்றேன். இந்த வீடியோவினுடைய ஆரம்பத்தில் நான் பேசினேன்ல, போலந்து நாட்டுக்குள்ள ஒரு பக்கம் STALIN, இன்னொரு பக்கம் ஹிட்லர் உள்ள வராங்கல்ல. உள்ள வந்தப்போ போலந்து நாட்டில் நடந்த விஷயங்கள் என்ன, அந்த நாட்டுக்குள்ள வந்த STALIN என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. அந்த படத்தினுடைய ஓப்பனிங் சீன் என்னன்னா, ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜில் அங்க ரெண்டு பக்கமும் இருந்து மக்கள் ஓடி வருவாங்க. அவங்க ஹிட்லரினுடைய ஆர்மி அவங்கள துரத்துறாங்க, இப்படி வருவாங்க. இந்த பக்கத்துல இருந்து ஒரு கூட்டம் வருவாங்க. அவங்க யாருன்னா சோவியத்ஸ். ஒரு பக்கம் ஹிட்லர், இன்னொரு பக்கம் STALIN. ரெண்டு பேரும் அவங்கள நெருங்கி வராங்க. மக்கள் பதறி ஓடுவாங்க.
ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடி வருவாங்க. எந்த குற்றமும் செய்யாமல் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சாதாரண மக்கள வந்து என்ன மாரி பண்ணாங்க அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய ஓப்பனிங் சீன். போலந்து நாட்டினுடைய ராணுவ அதிகாரிகள வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, பிடிச்சு வச்சிருப்பாங்க. கேம்ப்ல பிடிச்சு வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் கிட்ட போயிட்டு, நாங்கள் தான் உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட பரப்புரை பண்ணுவாங்க. யாரு? இந்த ரஷ்யாக்காரன். ஹிட்லர் உள்ள வந்துட்டாரு. நாங்க உங்களுக்கு ஆதரவா இருப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட பரப்புரை பண்ணுவாங்க. நீங்க பார்க்கலாம். அதுல வந்து STALINஉடைய படம்லாம் இருக்கும். இப்ப போர் உச்சகட்டமா ஆயிருச்சு. ஒருவேளை இந்த போலந்துல இருக்கிற இந்த ஆபீசர்ஸ நம்ம விடுதலை பண்ணா, அவங்க நமக்கு எதிரா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்து ஆர்டர் ஒண்ணு போட்டாரு. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் ஆபீசர்ஸ் அத்தனை பேரையும் கொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாரா? அந்த கேம்ப்ல உள்ளவங்க எல்லாரையும் ட்ரெயின்ல ஏத்திட்டு வந்து இவங்க ரஷ்யன் பார்டர்ல ஒரு ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும். அந்த ஃபாரஸ்ட் பேர் தான் கேட்டின் ஃபாரஸ்ட். வாசிலி ப்ளோக்கின் அப்படின்ற ஒரு எக்ஸிகியூஷனிஸ்ட். அவர் எதுல ஸ்பெஷலிஸ்ட்னா கொல்றதுல ஸ்பெஷலிஸ்ட். அவரை இதுக்காக ஸ்பெஷலா கூட்டு வந்து அந்த ஃபாரஸ்ட்ல சின்ன ஒரு கேபின் மாதிரி செஞ்சு அந்த கேபின்ல சவுண்ட் ப்ரூஃப், சவுண்டு வெளியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுண்ட் ப்ரூஃபாக வால்ஸ் அமைச்சு ஒவ்வொரு நைட்டும் இருநூத்தம்பது பேரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்டா கோட்டா போட்டு இருபத்தெட்டு நைட்ஸ், இருபத்தெட்டு நாள் ஒவ்வொரு நைட்டும் ட்ரெயின் வரும். அதுல ஒரு டூ ஃபிஃப்டி பேரை கூட்டு வந்து அவங்க தலைக்கு பின்னால சுட்டு கொன்னாங்க. பிளாக்கின் கொன்னது மட்டும் ஏழாயிரம் பேர். அதை தாண்டி இருபத்தி ரெண்டாயிரம் பேரையும் கொன்னு மாஸ் கிரேவ்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே இடத்துல அப்படியே தோண்டி மொத்தமா போட்டு புதைச்சி வச்சாச்சு. எப்பனா நைன்டீன் ஃபார்ட்டி. இதுக்கப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல ஹிட்லர் STALINக்கு எதிராக திரும்புறாரு. அப்போ இப்ப STALIN ஹிட்லரும் எதிரிகள். இப்ப என்ன ஆச்சு தெரியுமா? இப்ப ரஷ்யா உள்ள புகுந்தாங்கல்ல நாசிஸ், அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாஸ் கிரேவை கண்டுபிடிச்சி தோண்டினாங்க. தோண்டி உள்ள பார்த்தா ஆயிரக்கணக்கான பிணங்கள். இதை பண்ணது யாரு? STALIN அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு சொல்லியாச்சு. இப்ப ஆட்டாப்சி நடக்குது. ஆட்டாப்சியில என்ன முடிவுனா, இறந்த பிணங்கள் நைன்டீன் ஃபார்ட்டில கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றது உறுதியாகுது. அப்போ நைன்டீன் ஃபார்ட்டில அந்த ஏரியாவை யார் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா? STALIN. அப்போ STALIN கொன்னாருன்றது உறுதியாயிருச்சு. ஹிட்லர் அவங்களுக்கு எதிரியா மாறினதுனால மொத்த பழியும் இவர் ஹிட்லர் தான் கொன்னார் அப்படின்னு சொல்லி மொத்த பழியும் அங்க போட்டாச்சு. ஆனா மக்கள் யாரும் அவங்கள நம்பல. ஏன்னா மக்களுக்கு உண்மை தெரியும்ல. போலண்ட் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் யாருமே வீட்டுக்கு வரல. இப்போ த்ரீ இயர்ஸ் ஆயிருச்சு. வீட்டில் ஃபேமிலி தான் தேடுறாங்க அவங்கள. ஆனா மக்களை இவங்க ஏமாத்துறதுக்காக படம்லாம் போட்டு காமிச்சாங்க. அந்த மாஸ் கிரேவ்ஸ் உடைய படத்தை வந்து எடுத்து தலையில பின்னால சுட்டிருக்காங்க. இது யார் பண்ணுவா? நாசிஸ் பண்ணுவாங்க. நாசிஸ் பண்ற மாதிரியே பின்னால அவங்கள சுட்டு மொத்த பழியும் நாசிஸ் மேல போட்டுட்டு அந்த படத்தை எடுத்துட்டு வந்து மக்கள் கிட்ட பப்ளிக்ல போட்டு காமிச்சு, பாருங்க மக்களே, இதை பண்ணது யாரு? ஹிட்லர் பண்ணாரு அப்படின்னு பொய் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஹிட்லர் இப்போ இவங்களுக்கு எதிரி. அப்போ மக்களுடைய கோபத்தை அங்க திருப்பணும், நம்ம பண்ண கிரைமை கவர் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட ப்ரொபகண்டா பண்ணாங்க. பொது இடத்துல அந்த வீடியோ படத்தை எடுத்துட்டு போயிட்டு மக்கள் கிட்ட படமா போட்டு காமிச்சு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. இதே STALINஉடைய சோவியத் ரஷ்யா. மக்களுக்கு ஆனா உண்மை தெரியும். ஆனா யாரும் வாயை திறந்து பேச முடியாது. போட்டோகிராஃபர்ஸ், சர்ச்சு ஃபாதர்ஸ், கொலை பண்ணப்பட்ட ஃபேமிலியில உள்ள அந்த மக்கள், அவங்க ஃபேமிலி, அவங்க சமூகத்துல யாருமே உண்மையை பேச முடியாது. உண்மையை பேசினா அவங்கள கொன்னுருவாங்க. ஒரு சீன்ல ஒரு சோல்ஜர் இருப்பாரு. அவர் இறந்திருப்பாரு. அவருடைய சகோதரி பாடி அவங்களுக்கு கிடைக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டோம் ஸ்டோன் பண்ணுவாங்க. அந்த ஸ்டோன்ல அவங்க தம்பி இறந்த டேட்ட வந்து நைன்டீன் ஃபார்ட்டின்னு போடுவாங்க. உடனே இந்த ரஷ்யன் ஆபீசர்ஸ் அந்த டோம் ஸ்டோனையே உடைப்பாங்க. நீ எப்படி சொல்லுவ? நைன்டீன் ஃபார்ட்டி கிடையாது, நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ அதை பண்ணது வந்து ஹிட்லர் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து கேஸ் லைட் பண்ணாங்க. குற்றமும் செஞ்சுட்டு, அப்பாவி மக்களை கொலையும் செஞ்சுட்டு, அதுல இறந்தது வந்து not only officers, பொதுமக்களும் அதுல உண்டு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் பேரை கொலை பண்ணிட்டு, அவங்கள மொத்தமா புதைச்சிட்டு, பழியை இங்கேயும் போட்டுட்டு மக்களை இப்ப ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க பாத்தீங்கன்னா அந்த வார் பத்தி பேசியிருப்பாங்க, எப்படி நடந்துச்சு அதெல்லாம் பேசிட்டு, செகண்ட் ஹாஃப் அந்த படம் டூ ஹவர்ஸ் படம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எப்படி இவங்க ஏமாத்துறாங்க மக்களை, எப்படி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணாங்க அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பார்க்கணும். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும் படம். ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் தான் பண்ணியிருப்பாரு. அப்போ கம்யூனிஸ்டுக்காரன் எப்படிலாம் பொய் சொல்லுவான், எப்படி டிசைன் டிசைனாக பொய் சொல்லுவான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டது எப்போனா, இந்த கேட்டின் அப்படின்ற இந்த ஒரு படம், இந்த வரலாற்று சம்பவம், அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போரில் STALIN பண்ண இந்த வித்தைகள், இதெல்லாம் பார்த்துட்டு தான் கம்யூனிஸ்டுக்காரன் என்னைக்குமே உண்மையை பேச மாட்டான். நீங்கள் உள்ள இன்னும் போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நிறைய பொய்கள் நம்ம ஊரில் லாஸ்ட் ஒரு நூறு வருஷமா தோண்ட தோண்ட பொய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க பேசுனது எதுவுமே உண்மை இல்லை. எனக்கு அதான் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னன்னா, ஒரு மாஸ்க் ஒன்று போட்டுக்கிறாங்க, வெளியே பார்க்கறதுக்கு எல்லாமே அப்படியே கலர் கலராக இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா மாஸ்கை உருவிட்டு நீங்கள் உள்ள பார்த்தீங்கன்னா முழு பொய்யர்கள். ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், உலகமே அறிஞ்ச விஷயம். இந்த விஷயத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம ஊர் கம்யூனிஸ்ட்டு இன்னைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னா, STALIN இல்லைன்னா ஹிட்லர் ஜெயிச்சிருப்பாரு, ஹிட்லரை வந்து எதிர்த்ததே இவர் தான் அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. அதில் ஒரே ஒரு பர்சன் கூட உண்மை கிடையாது. கம்ப்ளீட் லை, முழு பொய். பொய்ன்றதையும் தாண்டி இவங்க எதை உண்மைன்னு சொல்றாங்களோ அதற்கு நேர் எதிரான விஷயம். STALIN என்ன பண்ணாருன்னு இவங்கெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கு அப்படியே கம்ப்ளீட் ஆப்போசிட். அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. வேர்ல்டு வார் டூல அலைட் பவர்ஸ் ஜெயிக்கிறதுக்கு STALIN ஹெல்ப் பண்ணாரா அப்படின்னா ஆமா பண்ணாரு, அதை நான் மறுக்கல. ஆனா அவர் ஏன் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தாருன்னா வேற வழி இல்லை. ஹிட்லரால் ஏமாற்றப்பட்டு, ஹிட்லரால் பெட்ரே பண்ணப்பட்டு தான் இவர் உள்ளே வந்தார். இல்லைனா ஒருவேளை ஹிட்லர் ஒழுங்கா இருந்திருந்தாருன்னா STALINும் ஹிட்லரும் சேர்ந்து தான் இந்த போரை நடத்திருப்பாங்க. ஆனா இது யாரும் பேச மாட்டீங்க. அப்ப இனிமே யாராவது இன்ஸ்டாகிராம் உள்ள வந்து அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு தீரா வீரா சூரா அப்படிலாம் பேசி இவரை பத்தி பேசுனாங்கன்னா நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். அவங்க சொல்றது நம்ம லாரன்ஸ் அண்ணா சொன்ன மாதிரி, ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுறா. <laughs> இவங்க ஓப்பனா பேச மாட்டாங்க.
ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா, ஸ்டெடியா பேசு.
அம்மா, இந்த பாரும்மா.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
ஓப்பனா பேசுறா.
ஒரு பக்கம் உண்மையை மறைக்கிறது வேற, இவங்க பேசுறது உண்மைக்கு மாறாக பேசுவாங்க. பொய் பேசுறதுல கம்யூனிஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது. அவங்க அதில் எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ இனிமே எவனாவது இன்ஸ்டாகிராம் உள்ள வந்து ரீல்ஸ் போட்டு பொய் சொன்னான்னா அவனுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். ஸ்டாலின், மாவோ இவங்களுடைய விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களாம் சொல்வீங்கல்ல, ஹிட்லர் வந்து கோயபல்ஸை வச்சு பொய்யை பரப்புனாரு பரப்புனாரு ஆமாம் தான். ஆனால் அவரை விடவும் மோசமாக ஒரு நாட்டையே வந்து பிரெயின் வாஷ் பண்ண வேலையை இவங்க பண்ணாங்க. நம்ம ஊர் மக்கள்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வரலாறை தேடி படிங்க. இவங்க ஒரே பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி மக்கள்கிட்ட அந்த பொய்யை வந்து அப்படியே கடத்தி வச்சிருக்காங்க. இவங்க சொன்ன பொய் அப்படியே லேயர் லேயரா லேயர் லேயரா கீழே வந்து இறங்கியிருக்கு. அதுவும் முக்கியமாக இன்னைக்கு யங் பீப்புள் யாருமே படிக்கிறது இல்லை. Mostly you watch reels, Facebook post, அவ்வளோதான். இதில் எதெல்லாம் வருதோ அதான் உண்மை நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அது கிடையாது. இப்போ வந்து நம்மக்கிட்ட இன்டர்நெட் இருக்குது, புக்ஸ் இருக்குது, தேடி படிக்கலாம். அதற்கான ஆர்வம், அதற்கான பொறுமை இருந்தால் போதும், நீங்கள் படிக்கலாம். நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எவனும் உங்களை ஏமாற்ற முடியாது. ரைட்? நன்றி.